மக்கள் முன்னேற்ற கட்சி கடந்த 2001 ஜூன் 10 தேர்தல் ஆணையத்தில் பதிவு செய்யப்பட்டது. மாநிலத்தில் சுயாட்சி, மத்தியில் கூட்டாட்சி என்ற தத்துவத்தை பின்பற்றி அனைத்து மக்களுக்கும் சமமான சமூக மற்றும் பொருளாதார வளர்ச்சி கிடைக்க வேண்டும் என்ற கொள்கையில் செயல்படும் கட்சி சாதி மத வேறுபாடின்றி அனைத்து மக்களும் சரிநிகர் சமமாக வாழ வழிவகை செய்யக்கூடிய ஆட்சி நடைபெற வேண்டும் என்பது எங்களது கட்சியின் குரலாக இருக்கும் எனவும், மேலும் கடந்த உள்ளாட்சி தேர்தலில் எங்கள் கட்சி மக்கள் முன்னேற்ற கட்சி தனித்து ஒரு சில குறிப்பிட்ட வார்டு தொகுதிகளில் போட்டியிட்டது. போட்டியிட்ட வார்டு தொகுதிகளில் திமுக, அதிமுக கட்சிகளுக்கு அடுத்தபடியான வாக்குகளை எங்களது மக்கள் முன்னேற்ற கட்சி பெற்றுள்ளது. மேலும் இன்றைய தினம் மக்கள் முன்னேற்ற கட்சியின் அதன் மாநில தலைவர் முத்துசாமி தலைமையில் இந்த ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. இதில் மாநில பொதுச் செயலாளர் ஜெயவேல் உட்பட இந்த கூட்டத்தில் அனைத்து மாநில நிர்வாகிகள் மற்றும் அனைத்து மாவட்ட செயலாளர்கள் திருநெல்வேலி, தூத்துக்குடி, தென்காசி, மதுரை, ஈரோடு, சென்னை, திருவள்ளூர் மற்றும் அனைத்து மாவட்ட செயலாளர்கள் மற்றும் நிர்வாகிகளும் கலந்து கொண்டனர். பின்னர் அதன் மாநில பொதுச் செயலாளர் ஜெயவேல் செய்தியாளர்களிடம் கூறும்போது,
மத்தியில் கூட்டாட்சி என்ற தத்துவத்தை பின்பற்றி அனைத்து மக்களுக்கும் சமமான சமூக மற்றும் பொருளாதார வளர்ச்சி கிடைக்க வேண்டும் என்று கொள்கையில் செயல்படும் கட்சி. சாதி மத வேறுபாடு இன்றி அனைத்து மக்களும் சரிநிகர் சமமாக வாழ வழிவகை செய்யக்கூடிய ஆட்சி நடைபெற வேண்டும் என்பது எங்களது கட்சியின் குரலாக இருக்கும். மேலும் கடந்த உள்ளாட்சி தேர்தலில் எங்கள் கட்சி மக்கள் முன்னேற்ற கட்சி தனித்து ஒரு சில குறிப்பிட்ட வார்டு தொகுதிகளில் போட்டியிட்டது. போட்டியிட்ட வார்டு தொகுதிகளில் திமுக அதிமுக கட்சிகள் அடுத்தபடியான வாக்குகளை எங்களது மக்கள் முன்னேற்ற கட்சி பெற்றுள்ளது என்பதை மக்களுக்கு எங்களுக்கு கொடுத்த மிகப்பெரிய ஆதரவு. மேலும் இன்றைய தினம் மக்கள் முன்னேற்ற கட்சியின் மாநில மாவட்ட நிர்வாகிகள் ஆலோசனை கூட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. கூட்டத்தில் எங்கள் கட்சியின் அனைத்து மாநில நிர்வாகிகள் மற்றும் அனைத்து மாவட்ட செயலாளர்கள் திருநெல்வேலி, தூத்துக்குடி, தென்காசி, மதுரை, ஈரோடு, சென்னை, திருவள்ளூர் மற்றும் அனைத்து மாவட்ட செயலாளர்கள் மற்றும் நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். இன்றைய ஆலோசனை கூட்டமானது வருகின்ற 2024 நாடாளுமன்ற தேர்தலில் சம்பந்தமான கட்சியின் செயல்பாடுகள் மற்றும் மக்கள் முன்னேற்ற கட்சியின் எந்தெந்த தொகுதியில் போட்டியிடுவது என்பது குறித்து அனைத்து தொகுதியிலும் நிர்வாகிகளுடன் கலந்து ஆலோசிக்கப்பட்டது. மேலும் மக்கள் முன்னேற்ற கட்சி தனித்து போட்டியா அல்லது கூட்டணி அமைத்து போட்டியா என்பது குறித்த நேரத்தில் முன்னெடுக்கப்படும். வருகிற மக்கள் முன்னேற்ற கட்சியின் பொதுக்குழு மற்றும் செயற்குழு கூட்டம் மதுரையில் நடந்து தீர்மானிக்கப்பட்டுள்ளது. திருநெல்வேலியில் தீர்மானிக்கப்பட்டுள்ளது. பல முக்கிய முடிவுகள் எடுக்கப்படும். கடந்த 10 ஆண்டு கால பாஜக ஆட்சியில் தமிழகத்தின் பல்லாயிரக்கணக்கான மத்திய அரசு பணிகள், அதாவது வணிகத்துறை, ரயில்வே துறை, தபால், தந்தி போன்ற மத்திய அரசு பணிகள் பல்லாயிரக்கணக்கான வடமாநிலத்தவர்களும் தமிழ்நாட்டில் பணியாற்றுகின்றனர். குறிப்பாக ரயில்வே துறையில் தென்னக ரயில்வேயில் மட்டுமே பல்லாயிரக்கணக்கான வடமாநில இளைஞர்கள் பணியமர்த்தப்பட்டுள்ளனர். இதுவே பாஜக தமிழக இளைஞர்களுக்கு செய்துள்ள மிகப்பெரிய செயல் துரோகம். எனவே இந்த கூட்டத்தின் வாயிலாக மத்திய பாஜக அரசின் தமிழ் மாநில விரோத செயலுக்கு கண்டனத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். மேலும் தமிழக அரசு மத்திய அரசு பணிகளில் குறிப்பாக ரயில்வே துறையில் பறிபோகும் தமிழக இளைஞர்களின் வேலைவாய்ப்புகளை தடுத்திட நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும். தமிழ்நாட்டில் உள்ள மத்திய அரசு பணிகளில் 90% கட்டாயம் தமிழக இளைஞர்கள் பணியாற்றப்பட வேண்டும். மத்திய அரசுக்கு எதிராக மாநில மக்களின் உரிமைகளை பாதுகாக்கும் வகையில் நடவடிக்கைகள் எடுக்க வேண்டும். மாநிலங்களிடையே கல்வி வேலைவாய்ப்பு பகிர்கொள்ள கடைபிடிக்க வேண்டும். இதுவே மக்கள் முன்னேற்ற கட்சியின் கொள்கையாகும். பொதுச் செயலாளர் ஜெயவேல்.